வல்லவன் உங்களில் ஒருவன்.
இந்தியன் 2 திரைப்பட விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். 28 ஆண்டுகள் கழித்து பல போராட்டங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு உலகளவில் வெளியாகி இருக்கிற திரைப்படம் தான் இந்தியன் 2. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் லைகா இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்தியன் 2 ஜீரோ டாலரன்ஸ் கதைக்களம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த் மற்றும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸு பிரியா பவானி சங்கர், ஜெகன் இவங்களோட சேர்ந்து சமுதாயத்தில் நடக்கும் தவறுகளை தட்டி கேட்கணும் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் போராடுறாங்க. யூடியூப் சேனல் மூலமாக இதை நகைச்சுவையோடு சேர்த்து செஞ்சுட்டு வரும் சித்தார்த் ஒரு கட்டத்தில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, இதுக்கு இந்தியன் தாத்தா தான் வரணும் அப்படின்ட்டு முடிவு செய்ய இந்தியனை தேடும் பயணத்தில் இவங்கெல்லாம் இறங்குறாங்க. கம்பேக் இண்டியன் என்கிற டேக்கை வைரலாக்கி இங்கே நடக்கும் லஞ்சம் ஊழல் போன்ற விஷயங்களை இந்தியன் சேனாதிபதிக்கு தெரிவிக்கிறாங்க. உலகில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் இந்தியனுக்கு இது தெரிய வரும்ட்டு தொடர்ந்து இவங்க முயற்சி செஞ்சுட்டே வராங்க. தைவானில் இருக்கக்கூடிய சேனாபதி மறுபடியும் இந்தியா வர்றதுக்கு முடிவு செய்கிறாரு. இந்தியாவிற்கு 28 வருஷம் கழிச்சிட்டு வரும் வீரசேகரன் சேனாபதியை பிடிக்கணும் அப்படின்ட்டு போலீஸ் ஒருபுறம் இருக்க, லஞ்சம் ஊழல் செய்பவர்களை விட்டு வைக்க கூடாதுன்ட்டு இந்தியா வரும் சேனாபதி என்னென்ன இன்னல்களை சந்தித்தார், இதன் பின் நடக்க போறது என்ன என்பதே இந்த படத்தோட மீதி கதை. படத்தை பத்தி நம்ம அலசலாம். உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்புல குறை சொல்லவா முடியும்? அவர் வரும் ஒவ்வொரு காட்சியும் நம்மை சிந்திக்கவும் சிலிர்க்கவும் வைக்குதுன்னு சொல்லலாம். அவர் நடிப்புல குறை கண்டுபிடிச்சா குறை கண்டுபிடிக்கும் நபர்களிடம்தான் இனிமே நடிப்பை கத்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியன் முதல் பாகத்துல தமிழ்நாட்டில் நடந்த லஞ்சம் ஊழலை சுட்டி காட்டி படம் எடுத்திருந்த சங்கர் ரெண்டாம் பாகத்துல இந்தியா முழுக்க சேனாபதி சென்றால் என்ன நடக்கும் அப்படின்றத பிரம்மாண்டமா காட்டியிருக்கிறாரு போங்க. சித்தார்த், பிரியா பவானி சங்கர், பாபி சிம்ஹா, சமுத்திரகனி, ஜெகன் உள்ளிட்டோர் கதாபாத்திரங்களை வடிவமைத்த விதம் அருமைன்னு சொல்லலாம். அதே போல மறைந்த நடிகர்கள் விவேக், நெடுமுடி வேணு இவங்களெல்லாம் இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல பார்க்க முடியுதே, ரொம்ப ஹாப்பியா இருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும். எஸ்.ஜே. சூர்யா சில நிமிடங்கள் தான் வராரு. அடுத்த பாகத்துல தான் அவருடைய மொத்த வெள்ளத்தனம் வெளிப்படும் போல அப்படிதான் தெரியுது. ஸோ கதைக்களம் சமுதாயத்தை சரி செய்ய வேண்டும் என்ற கருத்து இருந்தாலும் திரைக்கதை சற்று வலுவாக இருந்திருக்கலாமோ அப்படின்ட்டு நமக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா அவ்வளோ எதிர்பார்ப்புல இருந்தோம் இல்லையா இந்த இந்தியன் 2 படத்தை பொறுத்த வரைக்கும். அது படத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கு. கமல்ஹாசன் பேசும் விஷயங்கள் தேசப்பற்றுடன் இருந்தாலும் இந்த காலத்து 2K கிட்ஸுக்கு அது எந்த அளவிற்கு போய் சேரும் அப்படின்னே தெரியல. அட்வைஸ் பண்ணாலே பூமர் பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலத்து 2K கிட்ஸிடம் இந்தியன் தாத்தா காட்டு கத்து கத்துனாலும் ஓகே ஓகே அப்படின்ட்டு தான் சொல்லி போயிடுவாங்க. அப்படிதான் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் காட்சிகளை மிரட்டலாக காட்டியிருக்கிறாரு சங்கர். கமல்ஹாசன், பாபி சிம்ஹா சேசிங் காட்சி, கிளைமேக்ஸ் சண்டை காட்சி, ப்ரோஸ்தட்டிக் மேக்கப் அப்படின்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக செஞ்சுருக்கிறாங்க. அனிருத்தின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மிரட்டலாக இருக்குது. முதல் பாகத்தில் ஏ ரஹ்மான் போட்டிருந்த பின்னணி இசையை கூட ரெண்டாம் பாகத்தில் அனிருத் பயன்படுத்தியிருக்கிறாரு. அது செம்ம மாசாக இருக்குல்ல. அதே போல் ரவிவர்மன் ஒளிப்பதிவு மாபெரும் பிரம்மாண்டம். முத்துராஜ் கலை இயக்கம் படத்திற்கு மிகப்பெரிய பலம். கமல்ஹாசன் நடிப்பு, கதாபாத்திரங்களின் வடிவமைப்பு, கலை இயக்கம், ஒளிப்பதிவு, மேக்கப், விஎஃப்எக்ஸ்ன்ட்டு எல்லாமே டெக்னிக்கல் விஷயங்கள், கிளைமாக்ஸ் சண்டை காட்சி, இவங்கெல்லாம் பார்த்தா இதெல்லாம் பார்க்கும்போது படம் வந்து செம்ம போங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. பட் படம் வந்து படத்தின் நீளம் மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது. ஸோ நிறைய பேர் இந்தியன் 1 இருந்த அளவுக்கு இந்தியன் 2 இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டமும் பார்வையும் அப்படி தான் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்தியன் 2 நம்மை சிந்திக்க வச்சுட்டு இந்தியன் 3யை எதிர்பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் டோட்டலாக சொல்ல முடியுது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.